நிமிர்ந்து நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய பிரமுகர்களுடைய ஜாதகங்களை கணிச்சிட்டு இருந்தோம். என்னோட ஜோதிட ஆராய்ச்சியாளர் மரியாதைக்குரிய திரு ராபின் அவர்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க. சரி, 2026 புத்தாண்டு பிறந்திருக்கு. இந்த 2026 வெறுமனே புத்தாண்டு புதிய ஆண்டு மட்டுமல்ல, தேர்தல் ஆண்டும் கூட. இந்த தேர்தல் ஆண்டுல எந்த அரசியல் கட்சிக்கு யோகம் இருக்கு, எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர் பீக்ல இருக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம கிட்ட ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராபின் அவர்கள் பகிர்ந்துக்க இருக்காங்க. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், முதல்ல புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சார்.
இது வந்து 2026 தேர்தல் ஆண்டும் கூட.
ம்
பொதுவாக அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுடைய ஜாதகங்களையும் அவ்வப்போது கணிக்கக்கூடியவங்க நீங்க. இந்த 2026 அரசியல் ரீதியா எப்படி இருக்கு பொதுவா?
ம் பொதுவாக 4 பேருக்கு ஜாதகத்தை எடுத்திருக்கேன்.
அது எந்த 4 பேர்? 4 முனை போட்டிக்கான ஜாதகமா?
இந்த 4 பேர் யாருன்னா, 4 பேர் 4 முனை போட்டி, இதை தான் நடைபெறும்.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஜாதகம் எடுத்திருக்கேன்.
ம்
அவங்களுக்கு சிம்ம ராசி, உத்தர நட்சத்திரம், 12/5/54 பிறந்திருக்காங்க.
ம் ம்
அடுத்தது விஜய் அவர்களுக்கு ஜாதகம் எடுத்திருக்கேன்.
ம்
அது 22/6/1974 பிறந்திருக்காங்க.
ம்
அவங்களுக்கு பூச நட்சத்திரம். அடுத்தது சீமான் அவர்களுடைய ஜாதகம் எடுத்திருக்கேன்.
ம்
இது 8/11/66 பிறந்திருக்காங்க. பூர நட்சத்திரம், சிம்ம ராசி.
ம்
இதில் விஜய் அவர்களுக்கு கடகராசி.
ம்
அடுத்தது ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம். இதுவரை ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் நம்ம பார்த்ததே இல்லை.
ம் ம் ம்
இப்போ தான் முத முத அதை எடுத்திருக்கோம். அது இவங்களுக்கும் 1/3/53 பிறந்திருக்காங்க.
ம்
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
ம்
இப்படி 4 பேருக்கு ஜாதகமும் இதில் இருக்குது.
ம்
4 பேர் ஜாதகமும் இதில் எப்படி இருக்குன்னா, எடப்பாடி அவருடைய ஜாதகத்தில் சனி உச்சம், சனி தசை நடக்குது.
ஓகே. சனி கொடுக்கிற சனியா கெடுக்கிற சனியா?
இது கொடுத்து கெடுக்கிற சனியாக ஒரு பக்கம் இருக்குது.
ஓகே. ஆ
அது எப்படி அப்படின்னா, ஏன் கெடுக்குதுன்னா, இந்த திசை விதி நடத்தும் போது இப்போ சனி இவங்களுக்கு மேச ராசியில் வந்து அடையுது.
ம் ஓகே.
மேச ராசியில் அடையிற சனி நீச்சமாகும்,
ஓ, நீச்சம்ங்கிறது ஒன்றுமே இல்லாமல் போகிற தன்மை.
தோல்வி.
ஓகே, தோல்வி தான்.
தோல்வின்னா முடிசூட முடியாத, அது தலைமை ராசி, தலைவர் தான், ஆனால் முடிசூட முடியாத தலைவர்.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
அந்த நிலைக்கு போய் ராஜ்யம் இல்லை ராஜா
ராஜ்யம் இல்லாத ராஜா. ஓகே, அவங்க கட்சிக்கு தலைமைத்துவமாக இருப்பாங்க, ஆட்சிக்கு தலைமைத்துவமாக வர்றது டஃப்பாக இருக்குங்கிறீங்க.
தலைமாக இருப்பாங்க, வர முடியாது. ஆமாம், அது ஒரு போராட்டம்.
2026 எடப்பாடி பழனிசாமியுடைய ஜாதகம் இப்படி தான் இருக்கா?
ஆமாம், இது இப்படி இருக்குது.
அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள், தோஷங்கள், நிவர்த்திகள்?
இனி இதுக்கு என்ன அப்படின்னா, இவங்க யாரையாவது அந்த நல்ல யோகம் உள்ளவங்களை முன்னிறுத்தி பிரச்சாரத்தை ஆரம்பிக்கணும்.
ம் ம் ஓகே. ஆ
பிரச்சார ஆரம்பம் வந்து அதை மக்கள் கேட்டு மாறணும்னா அதற்கான யோகம் உள்ளவங்க வேணும்.
ஆ ஆ
அப்படி இருக்கிறவங்களை வச்சு தொடங்கணும்.
ஓகே ஓகே.
அது தொடங்கினா அது
அது வந்து இவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா ஜாதகப்படி? ஒரு கண்ணதாசன் சொல்லுவார், உன்னோட விதின்னு ஒன்று இழைச்சிருவோம், அந்த விதியை உன்னால் உன்னோட மதியால் வெல்ல முடியும்னா அதுதான் உனக்கு இழைக்கப்பட்ட விதிம்பர்.
இன்னும்
அந்த மாதிரி இவருக்கு அந்த விதியை மாத்துறதுக்கு ஏதாவது நுட்பங்கள் இருக்கா இதுக்குள்ள?
இவர் பிறக்கும்போது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்.
ம் ம்
உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம்.
ம் ஓகே.
சூரியன் உச்சத்தில் இருக்குது. அப்போ டபுள் ஸ்ட்ராங்கு தலைவர்.
ஓ.
அப்போது இவர் தான் அந்த இடத்துல முன்னுக்கு நிற்கணும்னு விரும்புவார். நான் தான் அதையும் தொடங்கணும் அப்படின்னு இருக்கும்போது புத்தியை மாற்ற முடியாது, இது வாய்ப்பில்லை.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
இதே சனி தசை தான் ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்குது.
ம்
இப்போ இருக்க முதலமைச்சர் அவர்களுக்கும் இதே சனி தசை தான் ஓடுது.
ஓகே. ரெண்டு பேருக்கும் ஒரே அளவுக்கு தான் இருக்கு.
அவங்களுக்கும் உச்சம்,
ஓகே. அவருக்கு உச்சமா நீச்சமா?
இவருக்கும் உச்சம்.
ஓகே. ஆ
ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு வருஷம் முன்ன பின்ன பிறந்தவங்க.
சரி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூத்தது, ஸ்டாலின் அவர்கள் இளையது, ஒரு வருஷம்தான்.
ம் ஓகே ஓகே.
அப்போ சனி 2.5 வருஷம் ஒரே கட்டத்தில் இருக்கும்.
ம்
அந்த விதியில் இவங்களும் உச்சத்தில் தான் இருக்குது.
சனி உச்சத்தில் தான் இருக்கு.
ஆமாம்,
சரி, அப்போ நான் இப்படியே ஒரு கேள்வி உள்வாங்கிக்கிறேன். ஒரு சராசரி ஒரு பார்வையாளனா பத்திரிகையாளனா நான் ஒரு கேள்வி உள்வாங்கிக்கிறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சனி அவரோட பொலிட்டிக்கல் கேரியருக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்குன்னா, அது ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் ஸ்டார் அடிக்குது?
இதுதான். அது எப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு விதியை நடத்தும் போது அந்த ராசியை நாலாக பிரிப்பாங்க.
ம்
அகங்காரம், மமகாரம், இப்படி ரெண்டாக பிரித்து இன்னொன்று பின்ன ரெண்டு ராசி இருக்குது, அது இதில் எடுக்க வேண்டாம்.
ம் ம் ம்
அப்படி எடுக்கும்போது அந்த ஒவ்வொரு 4 கட்டத்தை தாண்டி போகும்.
ம்
தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் அப்படிங்கிறத நவாம்சத்தில் இந்த திசை ஒவ்வொரு இதாக கொடுக்கும்.
ம் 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 ம்
கொடுக்கும்போது இப்போது நமக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மகர ராசியிலிருந்து ஆரம்பம்.
ஓகே. ஆ
மகர ராசியிலேருந்து ஆரம்பமாகி கும்பராசியில் வரச்சில் தான் அவங்க வந்து ஆட்சியில் வந்தாங்க.
ம் ஓகே.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கும்பராசி ஒரு யோக ராசி.
ஆ யோகராசி. ஆ அந்த கும்பம் அப்படிங்கிறது ஒரு கிரீடம் மாதிரி தானே இருக்கு.
அப்போ கிரீடம் இல்லாமல் அது துண்டு சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிற முறையில் வருகிற தலைவரும் இவங்க தான்.
சரி சரி சரி. ஓகே.
அதை தாண்டி மீனத்துக்கு போகிற காலத்தில் இவங்க ஆட்சி இழந்துட்டாங்க.
ம் ஓகே. ஆ
அது முடிஞ்சு இப்போது எதில் வந்துட்டுனாக்கி மேசத்தில் வந்துட்டு சனி.
ஓகே. ஆ
மேசத்தில் வரும்போது மேசம் தலைவர் ராசி தான், ஆனாலும் முடிசூடாத தலைவர் இங்கே போயிட்டு.
ஆ ஓகே. ஓகே. ஆ ம் ம்
இதே இடத்துல தான் ஸ்டாலின் அவர்களுக்கும் வருது. அது எங்கேருந்து வருதுன்னா விருச்சிக ராசியிலிருந்து ஆரம்பமாகுது. அப்போ விருச்சிகத்தில் 4.75 வருஷம், தனுசுல 4.75 வருஷம், மகரத்தில் 4.75 வருஷம்.
ம் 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 ஓகே. ஆ
அப்போ இவங்க மகரமும் சனியும் வரும்போது ரெண்டும் சனியினுடைய ஆட்சி வீடு.
ஓகே.
அப்போ இது பலம், அது பலவீனம், இப்படி ரெண்டாக வரும்.
அது பலவீனம். ஓகே. ஆ
இன்னொரு பக்கம் பார்த்தா ராகு, இவங்களுக்கு சனி திசையில் ராகு புத்தி.
ம் ம் ம்
அந்த தேர்தல் காலகட்டம் சனி திசையில் ராகு புத்தி இருக்கிறதுனால இந்த ரெண்டும் துஷ்ட கிரகங்கள், வெற்றி பெற என்னதும் செய்யும்.
ஓகே. ஆ ஓகே. ஓ, வெற்றி பெற எது வேண்டுமானாலும் செய்யும்.
ஒன்று செய்யும். ஆமாம். இதே இதில் ஸ்டாலின் அவர்களுக்கு அதே நேரத்தில் சனி திசையில் சூரிய புத்தி.
ம் ஓகே. ஆ ஆ
இப்போ சூரிய புத்தின்னு எடுத்துக்கிட்டால் சூரியன் எந்த புத்தியில் அந்த காலகட்டத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு பார்த்தா அது ராகு நட்சத்திரத்தில் இருக்குது.
ம் ஓகே.
ராகு நட்சத்திரத்தில் இருந்தால் இழுபறி,
இப்போ ஸ்டாலினுக்கே இழுபறி தாங்கிறீங்க.
இழுபறி தான் வரும்.
சரி, இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு இறங்க முகம்ங்கிறீங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு இழுபறிங்கிறீங்க.
ஆமாம்
அப்போ யாருக்கு தான் வெற்றி முகம் இருக்கு உங்கள் கணிப்பில்?
ஆமாம். இதை நம்ம பார்ப்போம், இதெல்லாம் உள்ள வருவோம்.
ஆ ஆ ஆ
இது ஏன் இழுபறின்னா, ராகு ஆன்டி கிளாக் வைஸாக போகிறது.
ஓகே.
சூரியன் கிளாக் வைஸாக போகிறது.
சரி.
அப்போது இந்த கிளாக் வைஸாக போகிறது ஆன்டி கிளாக் வைஸாக நிற்கிற அந்த காலகட்டத்துக்குள்ளே வந்துடுச்சு.
ஓகே.
அது கிராஸ் ஆகிற அந்த காலகட்டம் வந்ததுனால அது என்னதான் மாறிடும்னா இழுபறியாக மாறிடும்.
Okay okay.
இது இந்த மாதிரி வந்துடும். அப்போ இதில் ரொம்ப கவனமாக இருக்கும்.
ஓகே.
இதே இதில் அவங்களுக்கு சனி திசையில் ராகு புத்தி வந்துருக்கு.
ம் ம்
ராகுவும் இதே இழுபறிக்கானது தான். ஆனால் இழுபறி என்னன்னா அவருக்கு சனியும் வக்கரத்தில் தான் இருக்குது.
ஓகே ஓகே.
சனியும் வக்கரத்தில் இருக்கிறதுனால ரெண்டும் வக்கரத்திலே போகும். இங்கேயும் வக்கரம் தான், ஆனாலும் இழுபறியில்
கொஞ்சம் இழுபறியான வக்கரம், இங்கே கொடூரமான வக்கரம்னு புரிஞ்சுக்கலாம்.
கொடூரமான வக்கரம்.
சரி, அப்படியே நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்களுக்கு 2026 விஜயை கடைசியாக வச்சாதான் அங்கே இருக்கக்கூடிய ஜென்சி தலைமுறை ஒரு ஆர்வத்தோட வீடியோவை கடைசியாக ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பாங்க.
ஆமாம். சீமான் அவருடைய இதை பார்த்து
அதனால் நம்ம நாம் தமிழர் சீமானுக்கு வந்துடும்.
அதாவது இவங்களுக்கு என்னென்னா 8/11/1966 பிறந்திருக்காங்க.
ம்
பூர நட்சத்திரம், இதுவும் சிம்ம ராசி.
ம்
இதில் என்ன அப்படின்னா சீமான் அவர்களுக்கு சிம்ம ராசி, எடப்பாடி அவர்களுக்கு சிம்ம ராசி, ஸ்டாலின் அவர்களுக்கு சிம்ம ராசி.
ஓ ஆ
இந்த மூணும் ஒரு பக்கமாகவும் விஜய் மட்டும் எதிர்பக்கமாகவும் இருக்கிறார்.
ஆ
இங்கே தெரிஞ்சுக்கணும், ஜாதக அடிப்படையில் இந்த நேரத்துக்கு அவர் மட்டும் எதிராக இருக்கிறார்.
ஜாதக அடிப்படையில் ஒருத்தர் ஒருத்தர் தனித்தனியாக அணினாலும் ஜாதக அடிப்படையில் ஒரு கூட்டணியாக தான் இருக்கு.
இது அவ்வளோ ஒன்று. அப்போது அவர் சொல்கிறார்ல, களத்தில் இல்லாதவங்களோட நான் வரல.
ம் ம் ம்
அவர் மீன் பண்ணுறது என்னென்னா, ஆட்சியில் இருக்கிறவங்க தான் களத்தில் இருக்காங்க, அவங்கள தள்ளுனா தான் நான் மேலே வர முடியும்.
ஓகே.
நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போங்க, உங்களோட நம்ம போட்டிட்டு தோத்தாலும் ஜெயித்தாலும் பயன் இல்லை.
ம் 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 ம்
அவர் அதான் மீன் பண்ணி சொல்கிறார். அதான் இப்போ இதில் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இப்போ என்ன திசை நடக்குதுன்னா குரு திசை நடக்குது. குரு இவர்களுக்கு உச்சம்.
சீமான் அவர்கள். ஓகே. குரு உச்சத்தில் இருந்தால் என்ன நடக்கும்?
என்ன குரு உச்சத்தில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா மக்கள் ஆதரவு இருக்கும். அது வந்து தேசப்பற்றுள்ள ஒரு ஆதரவுகள் இருக்கும்.
ஓகே. ஆ ஆ ஆ தமிழ் தேசியம்.
அப்போ தமிழ் பற்று உள்ளவங்க இந்த பக்கமாக தான் ஒதுங்குவாங்க. தமிழ் தேசியம்னு வர்றவங்க அங்கே தான் ஒதுங்குவாங்க.
ஆ ஆ ஓ இல்லை, பொதுவாக வந்து ஒரு விஜய் அவர்கள் போன்றவர்கள் அரசியல் களத்துக்குள்ளே வந்திருக்கிறனால சீமான் ஓட்டு சேதமாகும் அப்படின்னு ஒரு பார்வை பொலிட்டிக்கலாக பார்க்கப்படுது.
இது வந்து ஒரு
ஆனால் நீங்கள் ஜாதக அடிப்படையில் அப்படி இல்லைங்கிறீங்களா?
இது இது என்ன அப்படின்னா, இப்போ விஜய் அவர்களுக்கு வந்திருக்க ஒரு ஆஃபர் வந்து அந்த இளம் தலைமுறை, அவங்க சினிமாவிலிருந்து வந்தவங்க, அந்த தலைமுறைகள் தான் வந்திருக்கு.
ம் ம்
அதுலேயும் எப்படி அப்படின்னா, அவங்க புஸ்ஸி ஆனந்த் ஒருவர் தான் தலைவர்.
ம்
அவர் ஒருவருடைய நம்பிக்கையில் தான் அந்த தூண் நிற்குது.
ஓகே.
இப்போ எத்தனை பேர் அதில் போய் சேர்ந்தாலும் அவங்களெல்லாம் நம்பி கட்சியை தொடங்கலை.
புஸ்ஸி ஆனந்த் தான்.
புஸ்ஸி ஆனந்த் தான் டாப் ஹீரோ, அதை மாற்றவே முடியாது.
ம் சரி.
அவர் ஒரு ஆளை நம்பி தான் அவங்க கட்சி தொடங்கினாங்க. ஆனால் அவருக்கு ஜாதகத்தில்னா ரசிகர்களை சேர்க்கிற விதி அவருக்கு இருக்குது, புஸ்ஸி ஆனந்துக்கு.
யாருக்கு? புஸ்ஸி ஆனந்துக்கு. Okay okay.
இப்போ விஜய் இருந்தாலும்
நம்ம இன்னொரு நாள் புஸ்ஸி ஆனந்த் ஜாதகத்தை தனியாக போட்டுருவோம். நீங்கள் அடுத்த வீடியோ கண்டனுக்கு லீடு கொடுத்துட்டீங்க எனக்கு. ஆ சரி.
ஓ சரி சரி சரி.
ஆ ஆ ஆ
அது அப்போ இதில் என்னன்னா, இவங்களுக்கும் சிம்ம ராசி, சிம்ம ராசியில் அவங்களுக்கு சனியினுடைய திசை, இவங்களுக்கு குருவினுடைய திசை.
ம் ஆ Okay okay.
குரு திசையில் அந்த காலகட்டத்தில் வர்றது செவ்வாயினுடைய புத்தி.
ம் ம். சரி.
அப்போ அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள்.
ம்.
நண்பர்கள் ஆனாலும் இவங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த வெற்றி அப்படிங்கிறது எட்டாக்கனி.
ம். எட்டாக்கனியா?
எட்டன்னா இப்போ ஒரு இன்னொரு கட்சியில் போய் சேரும்.
இல்லை, கடந்த தேர்தலில் தான் முதல் முறையாக தேர்தல் ஆணைய அங்கீகாரம் வாங்குச்சு நாம் தமிழர் கட்சி.
ஆனால் வளர்ச்சி இருக்கும்.
8% ஓட்டு எடுத்தாங்க. அதை தக்க வைக்கிறதுக்கோ அதை தாண்டுறதுக்கோ வாய்ப்பு இருக்கா, அல்லது கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு?
கொஞ்சம் இல்லை, கீழே இறங்காது, கீழே இறங்காது.
கீழே இறங்காதுங்கிறீங்க ஜாதகப்படி. ஆ ஆ ஆ ம்
ஆமாம், கீழே இறங்காது. அதுக்கு எந்த ஒரு இதுவும் இதுக்குள்ளே வரல, இறங்காது.
ம் ம் ம்.
அது இருக்குது.
ஓகே.
இவங்க நாலு பில்லர்.
ம் ம்.
இந்த 4 பில்லரில் தான் இந்த தடவை அந்த தூண் நிற்கும்.
ஓகே.
இவங்க 4 பேரும் ஓட்டு பிடிப்பாங்க, 4 பேரும் பிடிப்பாங்க.
4 பேருமே பிடிப்பாங்க. ஆ.
இதில்
சரி, இப்போ உங்கள் கணிப்புப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தலைமை பண்புல எந்த சிக்கலும் வராது, தலைமைத்துவத்தில் சிக்கல் வருது, ஆட்சியில் சிக்கல் வருது.
ஆட்சியில் சிக்கல் வரும்.
மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இழுபறி அப்படிங்கக்கூடிய சூழலுக்குள்ள போறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வெற்றி பெறாட்டாலும் தன்னோட வழக்கமான ஓட்டு வங்கியை தக்க வைப்பாருங்க. விஜய் அடுத்த சக்தி 2026 அவருக்கு அப்படி இருக்கு?
இப்போ விஜய் தான் இங்கே இருக்கிறதுல மாசா இருக்கிறது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு சுக்கிர திசை.
ம். ஓகே.
சுக்கிர திசையில் சுக்கிரன் இவங்களுக்கு விதியை எங்கே கொண்டு விட்டுருக்குன்னா இந்த காலகட்டத்தில் உச்சத்தில் கொண்டு விட்டுருக்கு.
ஓ, 2026 தேர்தல் காலத்தில்.
அந்த பர்டிகுலர் காலகட்டத்தில் ஆமாம் உச்சத்தில் இருக்குது.
ஆ ஆ.
அதே நேரத்தில்
ஒரு படத்தில் கூட ஒரு பாட்டு வரும், சுக்கிரன்னு நினைக்கிறேன் படம் பேர், தொட்ட திசை யாவும் இங்கே சுக்கிர திசை ஆச்சுன்னு பாடுவார் விஜய்.
ஆமாம்
இங்கே உண்மையிலே தேர்தல் நேரத்தில் அவருக்கு சுக்கிர திசை வருதுங்கிறீங்க.
சுக்கிர திசை வந்து
இந்த சுக்கிர திசை அவருக்கு என்ன வகையான மாற்றங்களை தரும் தேர்தல் காலத்தில்?
இந்த சுக்கிர திசையில் அந்த நேரத்தில் இருக்கிற புத்தி எதுன்னு பார்த்தா அது குரு புத்தி.
ம். ஓகே.
ரெண்டும் டாப்பில் இருக்கிறது.
ஓ,
ஏன்னா டாப்பு கிரகங்கள் அப்படின்னா வானத்தில் எது நல்ல கிரகம் அப்படின்னு எதிர்பார்த்தா குருவை தான் எதிர்பார்ப்பாங்க.
சரி.
பூமியில் வாழ்க்கைக்கு எந்த திசை எதிர்பார்ப்பாங்கன்னா சுக்கிர திசையை தான் எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
அப்போ இவருக்கு என்னென்னா வானத்திலையும் பூமியிலையும் ஒரு நல்ல காலம் நடக்கிற ஒரு காலம்.
ஓகே. ஆ.
ஏன்னா விதி எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டம் அப்படி இருக்கும்.
ம். ஓகே.
இதில் என்ன ஒன்றுன்னா இந்த சுக்கிர திசையில் இந்த குரு சொந்த நட்சத்திரத்தில் சுயமாக இருக்கிறார்.
ம். சரி.
சொந்த நட்சத்திரத்தில் சுயமாக இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் வரல.
ஆ.
அப்போ சுக்கிரன் சனி அப்படியே ஒரு சொத்தமாக இருந்துட்டா அதுக்கு பதிலாக சனி தான் அதை நடத்தணும்.
ஆ. ம்.
அப்படி சனி நடத்தினா இவங்களுக்கு என்ன அப்படின்னா ரசிகர் பட்டாளம் இருக்கக்கூடிய மிதுன ராசியில தான் சனி இருக்குது.
ம். ஓகே. அது என்ன செய்யும்?
அது என்ன செய்யணும்னா திரளான ஜனங்களை சேர்க்கும், ஜனங்களை சேர்க்கும்.
ஓகே.
ஆனால் ஒரு இதில் பார்த்தா இப்போ இந்த இதிலெல்லாம் பார்த்தா எதிர்கட்சி வரிசைக்கு வரக்கூடியதில் இதான் இருக்குது.
ம். எது இருக்கு? தவெக விஜய் தான்
ஆமாம், எதிர்கட்சிக்கு வர்ற அளவுக்கு வளர்ந்துடும்.
வளர்ந்துருங்கிறீங்க.
ஆமாம்,
அதை அதிமுகவோட இடம் என்ன ஆகும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய கணக்கு பார்க்குறப்ப?
இந்த கணிக்கு இப்போ இந்த கணக்கில் பார்த்தா விஜய் அவங்களுடைய ஜாதகம் தான் இதில் பலம்.
Okay okay.
ரெண்டாவது என்னென்னா, இந்த மூணையும் ஒரு கூட்டத்தில் தான் எடுக்கணும்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அவங்க சொல்கிறாங்கல்ல, உங்களுக்கு மட்டும்தான் களத்தில் நிற்கிறாங்கன்னு.
ஆ ஆ ஓகே.
அதே மாதிரி ஏன்னா மூணு சிம்ம ராசி ஒன்றுக்குள்ளே தான் சேரும்.
ஆ ஆமாம் ஆமாம். மூவரும் தான் ஒரே வகையான ஆதரவை பிரித்து எடுப்பாங்க ஜாதகப்படி.
இந்த மூணு ஆமாம் ஆமாம்.
ஓகே, இவர் தனித்து ஒரு ஒரு ஓகே.
இவர் தனித்து நிற்பார். இவர் தனியாக, இவருக்குள்ள மக்கள் வந்து
எனக்கு இன்னொரு சந்தேகம் கூட வரும் சார். ஒரு கட்சியினுடைய தலைவருடைய ஜாதகத்தான் அந்த அந்த கட்சியினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்குங்கிற அளவுக்கு நம்ம கணிக்கலாம். அது கரெக்டாக தான் பார்வையாக இருக்குமா நமக்கு?
இதில் இவங்களுக்கு வந்து பிறப்பால் தலைமையாக அப்படிங்கிற சில இந்த மேஷம், சிம்மம், தனுசு மூணும் அரசியல் ராசி, தர்ம ராசி, நீதி வழியாக பண்ணுறது.
ம் ஓகே. ஓ ஆ
அப்போ இதெல்லாம் நீதி வழியாக தர்ம ராசிகள்.
ம்
அடுத்தது அர்த்த ராசி.
ம்
அர்த்த ராசின்னா சுக்கிரன் தலைமையில் வர்றது.
ம்
அது ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசி.
ம் ம்
இந்த மூணும் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு செல்வாக்காக வாழ்கிறது.
ம் ம்
இவங்களால் வந்து சாதாரண ஏழையாக வந்து நடக்க முடியாது.
ஓகே.
இருந்தாலும் லட்சுரியாக தான் இருப்பாங்க.
ஆ ம்
இது அசுர ஆட்சிம்பாங்க. அப்போ தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மாதிரி இந்த தடவை இது மட்டும்தான் எதிர்கட்சியாக நிற்கும்.
ம் ம்
எது அப்படின்னா தவெக மட்டும்தான்.
தவெக விஜய். சரி, அப்போ ஆளுங்கட்சியா இழுபறி சொல்லிட்டீங்க திமுக. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இறங்கு முகம், சீமான் தன்னுடைய வழக்கமான ஓட்டை தக்க வைப்பார். அப்போ தாவேக்காக்கு கடும் போட்டியை கொடுக்க போற கட்சி ஜாதகம் யார் இந்த மூன்று பேர்ல?
இதுக்கு கடும் போட்டியை கொடுக்கறது திமுக தான் கொடுக்கும்.
ஓகே.
ஏன்னா சனியும் சூரியனும், சனி திசையில் சூரியன், அவங்க சூரியன், சூரியனை எதுக்க முடியாது.
ஆ ஓகே. ஆ ஆ ம்
இவங்க எல்லாரும் பணிஞ்சு தான் ஆகணும். இவங்கெல்லாம் சூரியனோட கீழே இருக்கிறவங்க, கீழே இருக்கிறதுனால பணிஞ்சு தான் ஆகணும்.
ம் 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 ம்
அப்போ கடும் போட்டி கொடுக்கறது திமுக.
ம்
இழுபறியாக இருக்கும்.
ம்
இழுபறியாக இருக்கோம்னா அந்த கூட்டணிகளுக்குள்ளேயே இழுபறியாக தான் இருக்கும்.
ம் கோஷ்டி பூசல் அது யாருக்கு இருக்கும்?
கோஷ்டி பூசலாகவும் இழுபறியாக தான் இருக்கும்.
திமுகக்கு.
திமுகவுக்கு இருக்கும்.
Okay okay.
இதில் என்ன ஒன்று அப்படின்னா, மற்ற கட்சிகள் ஒரு கட்சியோட போய் சேரும்போது அவங்களுக்கு லாபங்கிறதே ஆட்சியில் பங்கு தான், வேற ஒரு லாபம் இல்லை.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போது தாவேக்காவில் மக்கள் போய் சேர்றாங்கன்னா என்னையும் சேர்த்துங்க அப்படி தான் போக முடியும், வேற ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கூட்டத்தில் ஒருவனா வரேன்னு தான் இருக்கும்.
ஆமாம், அப்படி தான் போக முடியும்.
இங்கே இருந்தால் போனால் சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தில் ஒருவராயிருவோம். ஆ
ஆமாம். அப்போ அந்த அவங்க வந்து இவங்களை நம்பி தவெக வந்து தொடங்கலை.
ம் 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 ம்
இப்போ எத்தனை தலைவர் வேணாலும் போட்டு யாரையும் நம்பி தொடங்கலை. அவங்க தனிமையாக நின்று தொடங்கினவங்க, விஜய்க்கு ஃபேஸை வச்சு தொடங்கினவங்க.
ம்
ஆனால் அது இதுக்கு எதிர்கட்சியாக வந்து நிற்கும்.
ஓகே. இப்போ வந்து ஒரு வலுவான போட்டியை விஜயும் தருவார்னு நம்புறீங்களா?
ஆமாம், இந்த காலகட்டம், அந்த தேர்தல் காலகட்டத்தை வச்சு இது கரெக்டாக அவங்களுக்கு இவருக்கு 8ஆம் மாதம் வர, அதாவது ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் பொதுவாக கணிச்சிருக்கு.
ஆ நீங்கள் சொல்கிற காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் அவருக்கு இருக்கிறதுக்கான? ம் ஓ, இதுதான் தங்கம்.
ஆமாம், தாங்க 25 தொடக்கத்துலேருந்து 8ஆம் மாதம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே ஓகே. கிட்டத்தட்ட 31 ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை அவ்வளவு எதிரில் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு விஜய் லீடு எடுக்க முடியுமா? ஜாதகம் அதை தான் சொல்லுதான்.
என்ன அப்படின்னா, ஒரு மரம் இருக்குன்னு வைங்களாம், அந்த மரம் பலகாலமாக இருந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
ஆனால் அது தளிர் அடிக்கலை, பூக்கலை.
ம்
தளிரும் இல்லை பூவும் இல்லை, மரமாக இருக்குது.
ஓகே.
ஆனால் விஜய் கட்சிங்கிறது அந்த மரத்தில் இருக்கிற தளிரும் பூவும்
இது ஒருவேளை பட்ட மரமாக பார்க்கப்பட்டுருமா?
இருக்கலாம், அது சொல்லிட முடியாது, இது இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஆனால் ஏடிஎம்கே தாழ்ந்து போகிறது தமிழகத்துக்கு நல்லதில்லை, அதுவும் நிற்கணும்.
ஓகே ஓகே. ஆமாம். ஆ எத்தனையோ தமிழர்களின் உரிமை பிரச்சனைகளை எல்லாம் போராடி செல்வி விஜய் ஜெயலலிதா அவருடைய காலத்திலையும் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலையும் ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட குடிமராமரத்து நாயகர்னு சொல்லுவாங்க.
அதில் என்ன அப்படின்னா அந்த மரத்தில் இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கே அதான்
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தந்தார். கொங்கு மண்டலத்தில் அந்த கட்சி ரொம்ப வலுவாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே விஜயால் உடைக்க முடியுதா ஜாதகப்படி?
நான் அதான் சொல்கிறேன்ல, மரத்தில் புதுசாக தளிரடித்து பூத்து காய்க்கிறது வந்து சீசன்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
மரம் இருக்கும், இது சீசன். நான் சொல்லுகிறது இந்த சீசன். இந்த சீசனில் அங்கே மாசு.
ஆ அங்கே மாசாக இருக்கும். சரி, இன்னொரு கேள்வி கூட இருக்குது சார். தன்னுடைய கடைசி படம் அப்படின்னு ஜனநாயகன் படத்தை அறிவிச்சிருக்கார். ஆனால் ஒருவேளை அரசியல் ரீதியாக பொலிட்டிக்கலாக அவரோட லைஃப்பில் ஒரு சில சறுக்கல்கள் ஏற்பட்டால் அவர் மீண்டும் திரைத்துறைக்கு போயிடுவாரா அல்லது அரசியலில் தாக்கு பிடிச்சி நிற்பாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியும் ஐயமும் விஜய் மேலே இருக்குது. ஜாதகப்படி அந்த களத்தில் நிற்கக்கூடிய ஜாதகமா அல்லது மீண்டும் நடிப்புலகத்துக்கு போகிற ஜாதகமா அல்லது எதிர்கட்சி வரிசை கிடைத்தா கூட ரொம்ப சந்தோஷமாக அதை அரசியல் பண்ணுவாரா, எப்படி பார்க்குறீங்க?
இதில் சுக்கிர திசை நடக்குது, சுக்கிரனோட கேது இருக்குது.
ம் ம்
சுக்கிரனோட கேது இருந்தால் வழக்கு அப்படிங்கிறது வந்து மேலும் நிறைய தொடுக்கப்படும், வழக்குகளெல்லாம் வரும்.
ஓ, இன்னுமே வழக்கல் வரும்
இதை சந்திக்க முடியாமல் மன நிம்மதிங்கிறதே இல்லாமல் ஆகும்.
இல்லாமல். இப்போ கூட நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நொடியில் கரூர் சம்பவத்தில் 12ஆம் தேதி ஆஜராக சொல்லி சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்காங்க. இவர் ஏதாவது ஒரு வகையில் எந்த கூட்டணிக்குள்ளேயும் போகவும் வாய்ப்பு இல்லையா?
இந்த சுக்கிரன் ஒத்து போகாது.
ம் ஓகே. ஆ
இவங்க இந்த சுக்கிர தசை முடிகிறது வரை இவங்க ஒத்து போக முடியாது.
அதாவது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் வரை.
ஆகஸ்ட்
அதுக்கிடையில் ஒரு தேர்தல் முடிந்து புதிய முதல்வர்லாம் பொறுப்பேற்று எது நடந்தாலுமே விஜய் கேரியரில் அப்படி தான் இருக்கும். பட் நீங்கள் சொல்கிறது போல் பல வழக்குகள் வர்றப்ப அதை தாங்கிக் கொள்கிற மன ஆற்றல் விஜய்க்கு ஜாதகப்படி இருக்குமா அல்லது அரசியல் பின்வாங்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்க?
இது எப்படி போகும் அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் பணத்தட்டுப்பாடு வரும்.
ம் ஓகே. ஆ ம் ஆமாம்.
இதுதான் நான் முதல்லயே சொல்லிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வரும்.
ஆ
இந்த பணத்தட்டுப்பாடு அது வருகிற காலத்தில் தான்
ம்
இவங்க வந்து இதில் போகணுமா அப்படின்னு பார்த்து சினிமா நடிக்க போகிறதுக்கும் அடுத்த வாய்ப்புகள் இருக்குது.
ஓ, அதுவுமே இருக்குது. அப்போ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் வர்றப்ப மீண்டும் அதிமுக புத்துயிர் பெறுமா, எப்படி பார்க்குறீங்க? எடப்பாடி ஜாதகத்தை வைத்து பார்க்குறப்ப.
இவங்க சரியாக கிழிஞ்ச வலையை தச்சு எங்கே எங்கே ஓட்ட விழுந்து அப்படிங்கிறத தச்சு எடுத்துட்டா,
ம் ம் நீங்கள் சொல்கிற அந்த வார்த்தையிலேருந்து பிளவுபட்டு அதிமுகவை ஒன்றிணைக்கணுங்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாம், பிளவுபட்டு அதை சரி பண்ணிட்டா,
அது நான் ஜாதகப்படி நீங்கள் பேசுகிறீங்க, நான் வந்து பொலிட்டிக்கலாக சொல்கிறேன்.
அது பண்ணிட்டா இந்த ராகு புத்தி அப்படிங்கிறதே, ராகுங்கிறதே பொத்தல் தான், அவ்வளையும் பொத்து விட்டுரும்.
ஆ ம் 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 ம்
இவங்க நினச்சிக்கலாம் நம்ம தான் அதை காப்பாற்றுறோன்னு, அங்கே ஏதோ ஒன்று மீன் அம்பிட்டுருந்தா அங்கே பொத்து விட்டுருவாங்க.
ம்
அதை வந்து பிடிச்சி அமைதிப்படுத்தி போடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ஓகே ஓகே. ஆ ஆ
அத்து விடு, எல்லாம் அத்து விடு அத்து விடு அத்து விடுன்னு கடைசி.
சார், இப்போ ராபின் அவர்களுடைய ஜாதக கணிப்பின்படி நீங்கள் பேசுனதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது திமுகவுக்கு ஒரு இழுபறி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க. ரொம்ப குறிப்பாக முதல்வர் அவர்களுடைய ஜாதகத்தை முன்னிலைப்படுத்தி ஒருவேளை கூட்டணி ஆட்சி அமையிறதுக்கோ அல்லது ஒரு இழுபறியான கவர்மெண்ட் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்கா?
இழுபறியான கவர்மெண்ட்டு நம்ம எந்த தேதியில் அறிவிக்கிறாங்க, தேர்தல் தேதி அறிவிக்கிற தேதியை வச்சு அதை சொல்லிடலாம்.
தேர்தல் அறிவிக்கிற தேதி. ஆ ஓகே ஓகே
எதுக்கு இது சாதகமாக அந்த நாளையிலேருந்து இருக்குதுன்னு, அந்த டேட்டில் யார் பலம், ஓட்டு, ஆமாம், ஓட்டு பண்ணுகிற தேதியில், ஆமாம், ரெண்டையும் கணிக்கலாம்.
ஆ ஆ ஓகே. தேர்தல் தேதியில் இரண்டு கட்டமாக தேர்தல் நடந்தாலும் அதை நம்ம கணிக்கலாம். ஓகே.
ரெண்டுலேயும் எது அதிகமாக இருக்கோ
ஆமாம், வழக்கமாக நம்ம தமிழகத்தில் ஒரே கட்டங்களாக நடக்குது, பல மாநிலங்களில் ரெண்டு கட்டமாக நடப்பது போன்று நடந்தாலும் கணித்திட முடியும்.
கணித்த அந்த நாளை வச்சு அன்னைக்கு கணிச்சு சொல்லிடலாம்.
ஓகே. இப்போதைய ராபின் அவர்களுடைய ஜாதக கணிப்பின்படி விஜயோட ஜாதகம் பலமாகத்தான் இருக்கு.
பலமாக இப்போதைக்கு காலம் சீசனாக இருக்குது, காய்ப்பு சீசனில் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. இது வந்து நடிகர் விஜய்க்கான பருவகாலம் அப்படிங்கிற தகவலையும் பகிர்ந்தீங்க.
ஆமாம்,
நிறைய விஷயங்கள் பேசணும். 2026 ஆட்சி கட்டில் யாருக்கு? நிறைவான கேள்வி, ஆட்சி கட்டில் யாருக்குன்னு இது இப்போவே கணிக்க முடியுதா?
இப்போ அது வந்து அந்த தேர்தல் அறிவிக்கிற நேரம்தான்.
அது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தேதியை வைத்து தான்.
ஆமாம், அந்த தேதியை வச்சு தான் அதை சொல்ல முடியும். அந்த நேரத்தில் யார் பலசாலி அப்படிங்கிறத வச்சு சொல்லிடலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றி, நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. மீண்டும் நம்ம ஒரு விரிவான நேர்காணலில் சந்திப்போம். நீங்களே ஒரு லீடு கொடுத்துருந்தீங்க, புஸ்ஸி ஆனந்த் ஜாதகம். அந்த ஜாதகத்தோட சீக்கிரமே அடுத்த வீடியோ நம்ம ரெடி பண்ணிடுவோம். நன்றி.
கண்டிப்பாக. Okay sir.